குர்ஆன்ல இன்ன ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பெயர் சொல்லி சபிக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா அது யூதர்கள் தான். யூதர்களை தான் குர்ஆன் பெயர் சொல்லி சபிக்குது. லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல் அலா லிசானி தாவூத் வ ஈசா இப்னு மர்யம். பனு இஸ்ரவேலர்கள் சபிக்கப்பட்டாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களாலும் என்று. நாம தினமும் ஓதுறோமே சூரா ஃபாத்திஹா, கைரில் மக்தூபி அலைஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்தூபி அலைஹிம் என்றால் இறை கோபத்திற்குள்ளானவர்கள், இறை சாபத்திற்குள்ளானவர்கள். அவர்கள் யார்? ஹுமுல் யஹூத், அவர்கள் யூதர்கள். வேற எந்த ஒரு சமூகத்தையும் அல்லாஹ் இப்படி குறிப்பா பழிக்கல, சபிக்கல. இந்த ஒரு கூட்டத்தை தான் அல்லாஹ் சபித்தான். அதுக்கு என்னங்க காரணம்? அப்ப நாமளும் கைரில் மக்தூபி அலைஹிம் என்று சூரா ஃபாத்திஹால அந்த சபிக்கப்பட்ட கூட்டத்தை நினைவு கூறுகிறோம் என்று சொன்னா என்ன காரணம்? உலகத்துல யாருமே செய்யாத அனைத்து காரியங்களையும் செய்ய துணிந்த ஒரு கூட்டம் இவர்கள். எல்லா தீமைகளுடைய ஊற்று யாருன்னா யூதர்கள் தான். பாருங்க, அல்லாவையே குறை சொன்ன ஒரு கூட்டம் இருக்கிறான்னா உலகத்துல அது யூதர்கள் தான். பாருங்க, அல்லாவுக்கு இணை வைக்கிற எத்தனை பேர் இருந்தான். மக்கா முஷ்ரிக்கீன்கள் அல்லாவுக்கு இணை வைக்கிற ஒரு கூட்டம் தான், அல்லாவுக்கு என்ன வச்சாங்க. ஆனா அதே நேரத்தில் அல்லாவுடைய கண்ணியத்துல குறை வைக்கவே மாட்டான். அவன் இணை வைக்கிறதுக்கு கூட ஒரு சாக்கு போக்கு தான் சொன்னான். அல்லாஹ் தான் பெரியவன், அல்லாஹ் தான் பெரிய கடவுள். ஆனா அதே நேரத்தில் இந்த சின்ன கடவுள்கள் எல்லாம் அல்லாஹ்வை நோக்கி நாங்க நெருங்குறதுக்கான உபகரணங்கள், இந்த குட்டி தெய்வங்களை கொண்டு அல்லாஹ்வை நெருங்குறோம் அப்படின்னு சொன்னோம். குர்ஆன் அதை சொல்லுது, மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹ். அல்லாஹ்ட்ட நெருக்கமாக்கி வைக்கும்னு சொல்லி இதை வணங்குறோம்னு சொன்னானே தவிர அவர்கள் கூட அல்லாஹ்வை இழிவுபடுத்தல. ஆனா உலகத்துல அல்லாஹ்வை இழிவுபடுத்தின ஒரு கூட்டம் இருக்குன்னு சொன்னா அந்த கூட்டம் யாரு தெரியுமா? யூதர்கள் தாங்க. அல்லாஹ்வை ஏழைன்னு சொன்னான். யாராவது சொல்லுவானா அல்லாஹ்வை ஏழைன்னு சொன்னா? குர்ஆன் சொல்லுது, லகத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதீன காலு இன்னல்லாஹ ஃபகீர் வ நஹ்னு அக்னியா. நாங்கெல்லாம் பணக்காரங்க, அல்லாஹ் ஏழைன்னு சொன்னான். யாருங்க? யூதர்கள். ஏங்க அல்லாஹ் ஏழைன்னு சொன்னான்? குர்ஆன்ல ஆயத்து இறங்குச்சு, அல்லாஹ்வுக்கு யாராவது அழகிய கடன் கொடுப்பவர்கள் இருக்கிறார்களா? மன் ஸல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா. அல்லாஹ்வுக்கு யாராவது அழகிய கடன் கொடுக்குறீங்களா? அப்படி கொடுத்தா அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்கா திருப்பி கொடுப்பான்னு வருது. இந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய வழியில, அல்லாஹ் பொருந்தி கொள்கிற வழியில செலவு செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு தருவான்னு அர்த்தம் இல்லையா? இந்த ஆயத்து இறங்கிய நேரத்தில் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனால யூதர்களுடைய பாடசாலை ஒன்றை கடந்து போறாங்க. அந்த பாடசாலையினுடைய தலைவரை அழைத்து சொல்றாங்க, பாருப்பா உனக்கு சத்தியம் தெரியும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆன்ல சொல்லப்பட்ட அந்த தௌராத்துல சொல்லப்பட்ட நபின்னு உனக்கு தெரியும், எனவே ஈமான் கொண்டு தொழுங்க, ஜக்காத்து கொடுங்க, அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுங்கன்னு சொல்லிட்டார். அல்லாஹ் திருப்பி கொடுப்பான்னு சொல்லி. யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. குர்ஆன்ல இருக்கிறது சொன்னார். அப்ப அந்த யூத தலைவன்ல ஒருத்தன் ஃபின்ஹாஸ், அந்த ஆள் கேட்டான், எப்போ அல்லாஹ் நம்மள்கிட்ட கடன் கேட்குறானா? அப்படின்னா கடன் கேட்குறவன் ஏழையாக இருப்பான், கடன் கொடுக்குறவன் பணக்காரனாக இருப்பான். அப்படி ஆனால் நாங்கள் பணக்காரர்கள், அல்லாஹ் ஏழை. எங்கள்கிட்ட அல்லாஹ் கேட்குறான்ல, அப்போ அல்லாஹ் ஏழை. அடுத்து அல்லாஹ் என்ன சொன்னான், கடன் கொடுத்தீங்கன்னா நிறைய தருவேன்னு சொல்கிறான். அப்போ அந்த ஆள் சொன்னப்பாரு, அல்லாஹ் வட்டி வாங்கக்கூடாதுங்கிறான், ஆனால் அவன் நமக்கு வட்டி கொடுக்குறான், நம்மள்கிட்ட கடன் கேட்டுட்டு திருப்பி நிறைய தருவேங்கிறான். அப்போ என்ன அர்த்தம், வட்டி அல்லாஹ் கொடுக்குறான்னு சொல்லி. இப்போ எவ்வளவு பெரிய ஆணவம் பிடித்த ஒரு கூட்டம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் அந்த அர்த்தத்தில் சொல்லுகிறானா என்ன, அல்லாஹ்வுடைய வழியில செலவு செய்யுங்கன்னு சொன்னா அல்லாஹ் கடன் கேட்டா அப்ப அல்லாஹ் ஏழை, நாங்க பணக்காரன். இப்படி உலகத்துல எந்த கூட்டமும் சொன்னது இல்லைங்க. குர்ஆன் சொல்லுது, அல்லாஹ் அல்லாஹ்வை இழிவுபடுத்துறான். சரி, அதே மாதிரிதான் அவன் சொன்னா, வகாலத்தில் யஹூது யதுல்லாஹி மக்லூலா. யூதர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கை கட்டப்பட்டிருக்குதுங்க, அல்லாஹ் கஞ்சனா இருக்கிறான், அல்லாஹ் அள்ளி கொடுக்கறது இல்லை, அல்லாஹ் தாராளமா செலவு செய்யறது இல்லை, அல்லாஹ்வுடைய கைகள் கட்டப்பட்டிருக்குன்னா யாரு? யூதர்கள். இப்ப பாருங்க, எவ்வளவு அல்லாஹ்வையே குறை சொல்லுகிற இவர்கள் நபிமார்களை கொல்ல மாட்டார்களா என்ன? நபிமார்களை விமர்சிக்க மாட்டார்களா என்ன? எல்லா நபிமார்கள் மீதும் அவதூறு சொன்ன ஒரு கூட்டம் யூதர்கள். அப்ப இந்த யூதர்கள் உலகத்துல இவர்களை விட மட்டமான மோசமான ஒரு கூட்டம் உலகத்துல இல்லை. நீங்க மற்ற எந்த சமுதாயத்தையும் கூட இவ்வளவு மோசமா திட்ட முடியாது, ஆனா யூதர்களை திட்டலாம். ஏன்னா எல்லா கேடுகட்ட காரியங்கள் அவங்களுக்கு தான். அவன் ஒன்றை சாதிக்கணும்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், அவனுடைய பெண்களை வச்சும் சாதிப்பான். யாரு? யூதர்கள். உலகத்துல லஞ்சம், வட்டி, பொருளாதார முறைகேடுகள் என்னென்ன இருக்குதோ இந்த எல்லா முறைகேடுகளையும் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் யூதர்கள். பொருளாதார முறைகேடுகள் என்னென்ன உண்டோ எல்லாவற்றையும் அறிமுக அறிமுகப்படுத்தியவர்கள் யூதர்கள் தான். போன் ஆஃப் பண்ணுங்க. எல்லாவற்றையுமே அவங்க தான் என்ன செஞ்சாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ இந்த வட்டியாக இருக்கட்டும், லஞ்சமாக இருக்கட்டும், எல்லா தீமையும் அவங்கள்ட்ட இருக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கூட்டம். இந்த கூட்டம் என்னைக்கு அழிய போகுதோ அன்னைக்கு கியாமத்து வரும். அதுக்கு என்ன அர்த்தம்? உலக அழிவு நாள் வரைக்கும் இவன் இருப்பான், தீமைகள் பண்ணிக்கிட்டே இருப்பான். இவனுடைய தீமையை சூரா பனி இஸ்ராயீல்ல அல்லாஹ் சொல்லுவான், வகதைனா இலா பனி இஸ்ராயீல் ஃபில் கிதாபி லதுஃப்ஸிதுன்ன ஃபில் அர்தி மர்ரத்தைன். இந்த பூமியில ரெண்டு தடவை குழப்பம் விளைவிப்பீர்கள். ரெண்டு தடவை நல்லா சொல்றான். அந்த ரெண்டு யூதர்கள் செய்த அந்த ரெண்டு குழப்பங்கள் என்ன? இந்த ரெண்டுமே நடந்து விட்டதா? ரெண்டு முறை தான் உலகத்துல யூதர்கள் குழப்பம் செஞ்சாங்களா? இது விஷயத்துல தஃசீர்ல ஆழமான கருத்துக்கள் இருக்குது, ஆழமான கருத்துக்கள். ஒன்றை மட்டும் நான் சொல்றேன். யூதர்கள் அவர்களுடைய மொத்த வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை, யூத சமூகம் உருவானதிலிருந்து இன்று வரை அவர்கள் ஆட்சி செய்தது ரெண்டு தடவை மட்டும்தான். அதுக்கு மேல அவங்க ஆட்சி செய்யல.